அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் பதினோராவது ராசியாக இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய ஏழு நாட்கள் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் முக்கியமாக என்ன விஷயங்கள்லாம் செய்யணும், என்ன விஷயங்கள்லாம் செய்யக்கூடாது, கிரகங்களுடைய அமைப்பால் என்ன மாதிரியான மாற்றத்தை நீங்கள் பெற போகிறீங்க, மேலும் ஏதாவது கெடுபலன்கள் இந்த ஏழு நாட்களில் நடக்க இருந்தால் அதிலிருந்து விடுபட நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படிங்கிறது தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அவரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் வந்து கூடிய விரைவில் நிச்சயமாக நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக அவர்களிடம் தீர்வு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க நிறைய பிரபலமானவங்களுக்கு ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ரொம்பவும் ஃபேமஸ் ஆனவங்களும். ஸோ நீங்களும் உங்களுக்கு இப்போ வரைக்கும் என்ன மாதிரி பிரச்சனைகள் நடந்துகிட்ருக்கு, இதுக்கப்புறம் என்ன மாதிரி பிரச்சனை உங்களுக்கு வரப்போகுது அப்படின்ற சிறப்பான தகவல்களை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன் பெற்றுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவ கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் சிம்ம ராசியில் இருக்கார், செவ்வாய் ரிஷப ராசியில் இருக்கார். இருபத்தி ஆறாம் தேதி மிதுன ராசிக்கு சென்றிருக்கார். புதன் வக்ரகதி அடைந்து கடகத்தில் அமர்ந்திருக்காரு. மேலும் இருபத்தி எட்டாம் தேதி அன்று புதன் வக்ர நிவர்த்தி ஆனார். மேலும் ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் சிம்ம வீட்டில் அமர்ந்திருக்கார். மேலும் இருபத்தி நான்காம் தேதி இடப்பெயர்ச்சி ஆயிருக்காரு கன்னிக்கு. அதே போல் கும்பத்தில் சனி பகவானும் இருக்காரு. மீனத்தில் ராகு பகவான் இருக்காரு. கன்னியில் கேது பகவான் இருக்கார். மேலும் இந்த வாரத்தில் வேறு கிரக மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சந்திரன் இந்த வாரம் கடகம், சிம்மம், கன்னி ஆகிய மூன்று ராசிகளில் பயணம் செய்கிறார். விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு செயல் செய்தாலுமே கூடுதல் கவனத்தோடும் பொறுமையோடும் செய்ய வேண்டிய அவசியமான ஒரு விஷயமா உங்களுக்கு இந்த காலகட்டமானது பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
சாணக்கியத்தனத்தால் சாதனை புரியும் சனி பகவானை அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய ராசி தான் கும்பராசி. மேலும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு இந்த ஏழு நாட்களில் ஏழாவது இடத்துல அமர்றாரு. இதனால் என்ன மாதிரியான விஷயத்தை அவர் உங்களுக்கு நடத்தி வைக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மின்சார சாதனங்களை பழுது பார்ப்பீங்க. அதே போல் முழங்கால் பிரச்சனையால் நடப்பதற்கு சிரமப்படுவீங்க. மேலும் கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய உறவில் விரிசல்கள் உண்டாகக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் நான்கு மற்றும் ஐந்தாம் வீட்டில் இந்த ஏழு நாட்களில் அமர்றாரு. இதனால் மனம் ஆவாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் தள்ளி போகக்கூடும். மேலும் புதன் பகவான் இந்த ஏழு நாட்களில் ஆறு மற்றும் ஏழாம் இடத்துல அமர்றாரு. இதனால் வழக்கறிஞர்களுக்கு வாத திறமையால் புகழ் அதிகரிக்கும். மாணவர்கள் கவனமோடு பாடங்களை படிப்பாங்க. மேலும் குரு பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் நான்காவது இடத்துல அமர்றாரு. இதனால் மற்றவர்களுக்கு நீங்கள் உதவி செய்வது மரியாதையை அதிகரித்து கொள்ளும். மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடிய கும்ப ராசி நேயர்களுக்கு இந்த ஏழு நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செல்வாக்கு அதிகரிக்கும். சுக்கிர பகவான் இந்த ஏழு நாட்களில் ஏழு மற்றும் எட்டாம் வீட்டில் அமர்றாரு. இதனால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஏழு நாட்களில் புதிய வாய்ப்புகளை கிடைக்கும். வசீகரமாக பேசி வாடிக்கையாளர்களை நீங்கள் கவர்ந்து கொள்வீங்க. மேலும் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த ஏழு நாட்களில் ஒன்றாவது வீட்டில் உங்கள் ராசியில் அமர்றாரு. இதனால் மனசஞ்சலத்தால் தூக்கம் கெடும். அதனால உடல் உபாதைகளுக்கு உட் உட்கொள்வீங்க. மேலும் ராகு பகவான் இந்த ஏழு நாட்களில் உங்கள் ராசியில் வந்து மூன்றாவது வீட்டில் அமர்றாரு. இதனால் உங்களுடைய சகோதரர்கள் உதவிகரமாக கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. மேலும் உறவுகளில் இருந்து வந்த விரிசலை போக்குவீங்க. மேலும் கேது பகவான் உங்கள் ராசியில் இந்த ஏழு நாட்களில் ஒன்பதாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் விரும்பிய பெண்ணை பெற்றோர்கள் ஆதரவோடு மனம் முடிப்பீங்க. மேலும் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகள் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக இருக்குது. ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருப்பது நல்லதுங்க. அதே போல் கும்பராசியில் அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சதயம் புரட்டாத்தி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என மூன்று நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையை பொறுத்தவரையில் சுகஸ்தானத்தில் சந்திரன் குரு, பஞ்சமஸ்தானத்தில் செவ்வாய், ரணருண ரோகஸ்தானத்தில் புதன், களத்திர ஸ்தானத்தில் சூரியன், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன் கேது, ராசியில் சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு என கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில் அமையப்பெற்றிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் ரணருண ரோகஸ்தானத்தில் இருந்து களத்திர ஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. இதனால் உங்களுக்கு இந்த ஏழு நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கௌரவ பிரச்சனைகள் உண்டாகும். நீங்கள் நல்லதாக பேசினாலுமே எதிரில் உள்ளவர்களுக்கு அதை தவறான கண்ணோட்டத்தோட பார்ப்பாங்க. மற்றவர்களின் செய்கையால் மன அமைதி கெடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க.
நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும். மேலும் தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் கூடுதல் முயற்சிக்கு பிறகு எதிர்பார்த்தபடி நல்லபடியாக முடியும். பயணங்கள் செல்ல நேரிடும். புத்தியை உபயோகித்து வியாபாரத்தில் புதுமையை செய்து நிறைய விதமான நற்பலன்களை நீங்கள் இந்த காலகட்டத்தில் பெற முடியும். மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஏழு நாட்களில் பிடித்தமான இடத்திற்கு வேலை மாற்றங்கள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே மன மகிழ்ச்சியோடு நீங்கள் இந்த காலகட்டத்தில் காணப்படுவீங்க. குடும்பத்தில் மனைவி மற்றும் குழந்தைகளோடு மனசுதாபம் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகும். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் உதவியாக முன் வந்தாலும் உதவி தாமதமாகவே கிடைக்கும். சகோதரர்களால் மன வருத்தம் உண்டாகும்படியான சம்பவங்கள் நடக்கும். பெண்களாக இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இந்த ஏழு நாள் அடுத்தவர் பேசுவதை காதுல வாங்காமல் இருந்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அடுத்தவர்களிடம் உங்களது செயல் திட்டங்களை பற்றி கூறுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஏழு நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேலிடம் கூறுவதை கேட்டு தடுமாற்றம் அடையலாம். அதுபோல நிதானமாக யோசித்து செய்வது ரொம்ப நல்லது. மாணவர்களாக இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுக்கு சக மாணவர்கள் நண்பர்களிடம் அதிகம் பேசி பழகுவதை தவிர்த்து கொள்வது இந்த காலகட்டத்தை பொறுத்தளவு நல்லதுன்னு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் பாடங்களில் கூடுதல் கவனத்தோடு பாடம் படிப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மேலும் நீங்கள் இந்த காலகட்டங்களில் என்ன மாதிரி விஷயத்தில் பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, மாரியம்மனை வெள்ளிக்கிழமை தோறும் தீபம் ஏற்றி வழிபட்டு வர எல்லா துன்பங்களும் நீங்கும், காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் கும்பராசி நேயர்களாக இருந்தால் மறக்காம இந்த ஒரு விஷயத்த செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அந்த அம்மன் உங்களுக்கு நல்ல ஒரு பலனையே கொடுப்பார். மேலும் கும்பராசிக்காரர்களுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தாங்க. மேலும் சனிக்கிழமை அன்று அந்த சனி பகவானை மனதார நினைத்து ஒரு நாள் விரதம் இருந்து, அதாவது ஒரு வேளைக்கு மட்டும் விரதம் இருந்து எள் தீபம் ஏற்றி மனதார அந்த சனி பகவானை வேண்டிக் கொண்டு அவருக்கேற்ற மந்திரத்தை மூன்று முறை மனதுக்குள்ளே சொல்லிட்டு அந்த தீபத்தை ஏற்றி பாருங்கள். அதாவது தொடர்ந்து சனிக்கிழமை அன்று இவருக்கு நீங்கள் எள் தீபம் ஏற்றி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், மன பிரச்சனை, என்ன மாதிரி பிரச்சனையாக இருந்தாலுமே கூடிய விரைவில் கண்டிப்பாக அவர் சரிப்படுத்தி கொடுப்பாரு. ஸோ உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா அதை வேண்டுதலாக நினச்சிட்டு தொடர்ந்து சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுக்கு மறக்காமல் இப்படி ஒரு விஷயத்தை செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய ராசி அதிபதியோட அருள் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ நீங்கள் கும்பராசி நேயர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த விஷயத்தை தொடர்ந்து செய்து பாருங்கள். மூணாவது சனிக்கிழமையிலே நீங்கள் நல்ல ஒரு பலன் உங்களால் அடைய முடியும். அது நீங்களே உணர்வீங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள்.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம கும்பராசி நேயர்கள் அனைவருக்கும் அடுத்து வரக்கூடிய ஏழு நாள் எப்படிப்பட்ட நாட்களாக இருக்க போகிறது என்பதை பற்றி முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போம். இந்த பதிவுகள் அனைத்துமே கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விதத்தில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.